நானும் பார்க்குறேன், ஒவ்வொரு முறையும் குவிகம் விழா ஆரம்பிக்கும்போது அப்படி தலப்பா கட்டின்னு மவுடம்லாம் வச்சு அப்படியே ஜம்முன்னு உக்காண்டிருக்கும் ஸ்டிஃபாக. கொஞ்சம் கொஞ்சம் போக போக தலப்பா அவிழும், கூந்தல் நெகிழும், அப்படி இருக்கும். கொஞ்சம் அப்படியே சோர்வாக, இது சோர்வல்ல, இது இயல்பாக குழு அந்த குவிகம் என்ற நிகழ்ச்சி ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக மாறிவிடும். குடும்ப நிகழ்ச்சின்னா கடைசியில் சாப்பாடு இருக்கும். ஆகவே நிச்சயம் எல்லாரும் இருந்து அமர்ந்து விருந்து உண்டு விட்டு தான் போக வேண்டும். இன்றைக்கு ஏற்புரை எங்கே தொடங்குறதுன்னா ரமண விட்ட இடத்துல தான் தொடங்கணும். பழைய நினைவுகள் அப்படி என்ன சொல்கிறது தெரியல எனக்கு. என்னுடைய பழைய நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். Doctor CP from United State has come all the way for this. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, ஆவணப்படத்தில் அவர் என்னை பற்றி பாராட்டி பேசியிருக்கிறார். உண்மையில் சொல்லப்போனால் பள்ளி நண்பர்களை உங்களை பற்றி ஆவணப்படத்தில் பேச சொன்னால் ரொம்ப ஜாக்கிரதையாக சொல்லணும். ஏன்னா யார் நம்ம பற்றி என்ன சொல்லுவானே தெரியாது. ஆகவே அந்த கூட்டத்திலே நம்பிக்கையாக இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் சிபி அவர்களை நான் பேச கேட்டுக்கொண்டேன். அவரும் அவரோட கூட PS மணி, ராமசுவாமி, அப்புறம் ஸ்ரீராம், சந்தானகோபாலன், சந்தானம், இன்னும் வேறு சில பேர் வந்திருக்காங்க. காண தெரியல இங்கேருந்து லைட் is. அது தவிர முக்கியமாக நான் சொல்கிறதுக்கு முன்னாடி கிளம்பி எங்கள் வாத்தியார் வந்திருந்தார், மதுரை GS மணி அவர்கள். நான் கையெடுத்து அவருக்கு வணக்கம் தெரிவித்த ரொம்ப நேரம் உட்கார முடியல. இந்த பாடல் இந்த விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பித்தா அதுக்கு அளவே கிடையாது. சொன்னால் மெக்னில் மேகர்னு அதை வெளியில் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது எங்கே பார்த்தாலும் கவிதை. நானும் ரவியும் ஸ்கூட்டரில் போகும்போது கவிதை எழுதின்னு இருப்போம். ஒரு காலத்தில் இதெல்லாம் பிரபலமாகும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எப்போவுமே இருந்தது. ஆனால் தலைமுறை தாண்டி அது நிகழும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் இதெல்லாம் வந்து ஒரு பொறி, அவன் சொன்னது போல் ஒரு பொறிகள். ஐ யூஸ் டு சே, அந்த எப்படி சார் எழுதுறீங்க கவிதைன்னு கேட்பாங்க நார்மலாக. நான் யூஸ் டு சே, எழுதத் தொடங்கும் முன்னே எனக்கே நீ சந்தேகம், எழுதத் தொடங்கும் முன்னே எனக்கே நீ சந்தேகம், அழத்தெரிந்த பின்னன்றோ அடியிமைகள் நீர் சுமக்கும், பழகத் தொடங்கு முன்னே பார்வையிலேன் சலனங்கள், பழகத் தொடங்கு முன்னே பார்வையிலேன் சலனங்கள், முழுகிய பின்னன்றோ மூச்சில் கனம் ஏறும். ஆ சீமா நடைபயிலும் முன்னிங்கே நாலு வகை பாதைகளேன், கடைவிரித்த பின்னன்றோ கணக்கெழுத மை வேண்டும்.
உழுது முடித்து விடு ஒரு நாள் விதை உயிர்க்கும், எழுதத் தொடங்கிவிடு என்றேனும் கவி பிறக்கும் என்று இந்த மாணவர்களுக்காக நான் எழுதிய கவிதைகள். காலம் நில்லாது ஓடும், நிறைய இசைப்பாடல். காலம் நில்லாது ஓடும், சில நேரம் தெம்மாங்கு பாடும், இது போன்ற கவிதைகள். என்னுடைய நண்பர் மின்னூர் சீனிவாசன் எழுதுவார், இரவு பகல் மாலை எழுதுவதே வேலை. இப்படி போய் கொண்டிருக்கோல, அது ஒரு நேரத்தை ஒரு மயக்கம். இவன் கவிதையா, என்னோடதா, சோபனாதா, ரவிதா, யார் சுப்புதா, யார் கவிதை யாருக்குள்ளே போகும் தெரியாது. அவன் சொன்னது உண்மை. அவன் கவிதை எனக்கு நிறைய ஞாபகம் இருக்கும், என்னுடைய கவிதைகள் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழல், அந்த பின்னணியிலே பூத்த கவிதைகள். இந்த புத்தகத்தில் வந்து ரவி எழுதியிருக்கிறார். ஒரு காலத்தில் என்னை அறிந்தவர்கள் இந்த கண்ணன் கண்ணா நீ கைதேர்ந்த நடிகர், ஆயர்பாடி உன் லீலைகள் கோடி, சேயன நீ ஏன் சென்றாய் தேடி ஆயர்பாடி, காயிலே புளித்து கனியிலே இனித்து மாயச் சகடம் உருட்டிய மாதவா, பார்க்குடம் உடைத்தாய் பசுந்தயிர் திருடினாய், நாற்புறம் கோபுரம் போல நண்பரை சேர்த்து பிடித்து சேர்ந்து உயர்ந்து கோத்த கைகளை கொடியென உயிர்த்து எட்டி பிடித்து எட்டாவுரியின் குட்டிப்பானையை தட்டி கவிழ்த்தாய், வெள்ளை கோலம் வெண்ணிறப்பாலம் இதழ் முகவாயின் இடையிலே விரிந்திட கள்ளத்தனமாய் நீ கவர்ந்தவையெல்லாம் கொள்ளா பொருளா சொல் கோலக்கண்ணா, பாலே கடலாய் பக்கம் இருக்கும் நீலக்கண்ணா, நீ பருகி அறியாத புதிய சுவைகளா உரியல் இருந்தன. பதிலை சொல்லேன், பரவாயில்லை. ஓடுற ஓட்டத்தில் ஏதோ மதுராந்தகத்தில் வந்து கூப்பிட்டாங்க எங்களுக்கு. அந்த கவிதைக்கு சன்மானம் வந்து ஒரு சுண்டல். அதுக்காக எனக்கு கவிதை. ஆகவே இந்த கவிதைகள் எப்படி வரும் போகிறது அதை பற்றி ஒரு வித்தியாசமான விஷயம் இந்த கவிதையில். அந்த கவிதையினுடைய கூறுதல் தான்.
Sorry to அந்த ஆயர்பாடி அது நீ ஆயர்பாடி இல்லைன்னு நான் பாடிடுறேன்.
நாலு வரி தான் பாடுறப்போ. கண்ணன் என்ற குழந்தை அது புன்னகைக்கும் அழகை கண்டு நின்ற கண்கள் கோடி அது நிகழ்ந்ததாயர் பாடி. கண்ணன் என்ற குழந்தை அது புன்னகைக்கும் அழகை கண்டு நின்ற கண்கள் கோடி அது நிகழ்ந்ததாயர் பாடி, அது நிகழ்ந்ததாயர் பாடி. வண்ண நிலா முகமும் வந்து நின்ற தென்றல் சுகமும் ஆ, வண்ண நிலா முகமும் வந்து நின்ற தென்றல் சுகமும் அந்த சின்ன கண்ணன் சிரிப்பில் புது சேதி கேட்டதேடி, அது நிகழ்ந்ததாயர் பாடி, அது நிகழ்ந்ததாயர் பாடி. அப்புறம் இது ஒரு அந்த இந்த கவிதையில் வந்து இல்லை சொல்லிடுறாரு, எல்லாம் ஞாபகம் இருந்தாலும் போடு. அதாவது கார்முகில் போல் மேனின்னு ஒரு இடம் இல்லை. கார்முகில்
கார்முகில் போல் மேனி பட்டு கன்னம் அமுத கேணி, கார்முகில் போல் மேனி பட்டு கன்னம் அமுத கேணி, அவன் பேரெழிலை கண்டு மனம் பேதலித்தோர் ஞானி, அவன் பேரெழிலை கண்டு மனம் பேதலித்தோர் ஞானி, அது நிகழ்ந்ததாயர் பாடி, அது நிகழ்ந்ததாயர் பாடி.
கண்டு மனம் ஞானி, அது very many, very many. Apart from this, today I was so much honored by the presence of the great T.S. Krishnamurthy sir, on whom I spent some time elaborating on his integrity and attitude. அது ரொம்ப பெருமை. இந்த நிகழ்ச்சிக்கு மகுடம் வைத்தது போல குவிகம் பதிப்பகத்தினுடைய 300வது பதிப்புக்கான ஒரு சான்றாக அது மிக அருமையாக இந்த நிகழ்ச்சியில் வந்து சேர்ந்தது. நான் பாராட்டுகின்றேன். அதன் பிறகு இங்கே ரெண்டு பேர் எனக்கு வாழ்த்துரை கொடுத்தார்கள். வாழ்த்துரைகளுக்கு முன்னாடி வந்து அறிமுகம், நூல் அறிமுகம். ரமணன் வந்து நூல் அறிமுகம் ரொம்ப அருமையாக பண்ணார். அதில் இந்த நூலை ஒரிஜினலாக அறிமுகம் பண்ணதே அவர் தான். அதான் இந்த நூல் இந்த ஃபார்மெட்டில் வரத்துக்கு அறிமுகம் அவர் தான் காரணம். அதில் முக்கியமான விஷயம் வந்து மறுபடியும் நான் டு ரெக்கார்ட் it, என்னுடைய சொந்த சகோதரர், இரட்டை சகோதரர் என்று சொன்னாலும் இங்கே இருந்தால் அதை வந்து பாம்பேலேருந்து இந்த யூடியூப்பில் கேட்டுருப்பார். அதுக்கு முக்கிய காரணம் உழைப்பை எடுத்துக்கொண்டு அவ்வளோ அருமையாக அந்த படம் போட்டிருக்கான். அப்படி போட்டிருக்கார் அந்த படத்தை. And he has and Kuvikam has honoured him by putting his face on the banner back. அவங்ககிட்ட ஃபோன் பண்ணா, என்னுடைய முகம்லாம் பேனர்லாம் வந்தே கிடையாது, நீ தான் இங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்க, என் பேர் வந்தே கிடையாது அப்படின்னா. But this is an occasion where we have to honour him, give a very big hand for my brother there. His contribution is immense, and his contribution also border into the making inroads into my poetry collection. அந்த கவிதை தொகுதிக்குள்ளே படம் போட்டிருக்கார் அவர். ஆகவே அதை நான் ரொம்ப நன்றியோடு நான் நினைத்து பார்க்கிறேன். He is not around here. ஆனால் இப்போ தான் தெரியுது. நாங்கள் வந்து எல்லாம் கேட்பாங்க அந்த காலத்தை, ஏன்பா நீங்கள் எல்லாம் ரெட்டை குழந்தை வீட்டில் ரொம்ப அப்படியே அந்த சினிமா பார்த்துட்டு அவன் அடித்தா அவனுக்கு வலிக்குமாமா, தெரியாதனமாக சினிமாவில் காட்டுவோம், அவன் எங்கேயோ உட்காந்துருப்பான் ஒருத்தங்க வந்து, அதுவும் சொல்ல வேண்டாம் யாரோடைய படம்னு கேட்டால் முகம் அஷ்டக்கோணம் ஆகிடும் அப்படி கேட்பாங்க. அதெல்லாம் எங்களுக்கு நடந்தது கிடையாது. இன்ஃபேக்ட் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை தான் நிறைய நடந்திருக்கு, ஒரே அடித்தடி சண்டை. அது மாதிரி வந்து thanks for அந்த ஸ்கூல் பற்றிய அந்த பாடல், அந்த மாதிரி பாடல்கள் பலெல்லாம் வந்திருக்கு. அதனால் வந்து he has been there with me all the time and I really very dearly enriching his activities and ennobling his activity because being a career banker, இப்போ தான் அந்த படம் போட்டு வந்தானே. So I am happy about it. Kuvikam accommodated it. I should thank Kirupanandan sir mainly because இது போன்ற ஒரு புத்தகம், it's a new genre of its own type. இது மாதிரி வந்து ஆர்கே லக்ஷ்மண்லாம் போட்ட மாதிரி தமிழில் எதுவுமே கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. ரமணன் சொன்னது ரொம்ப கரெக்டு. நான் சொல்கிறத விட he has got a background is being a journalist himself. இதில் வந்தது கிடையாது. எனவே அது 300வது புத்தகமாக குவிகம் பதிப்பிலே வருவது ரொம்ப மகிழ்ச்சி புரிந்த விஷயம். அதுக்கப்புறம் ஏர்வாடி பற்றி சொல்லணும். நான் அவரை பற்றி சொன்ன ஏர்வாடி வந்து, ஏர்வாடிங்கிறது வந்து எப்போவுமே ஏறுமுகம், ஆனால் ஏர்வாடி தான் வருது எப்போவுமே, ஆல்வேஸ். அண்ட் நிறைய கவிஞர்கள் கூட்டம் அவரை சுற்றி எப்போவுமே கவிஞர்கள் கூட்டம் இருக்கும். சின்ன சின்ன வரிகளிலே அற்புதமான சொல்லையெல்லாம் சொல்லி கொண்டிருப்பார்கள். அவருடைய இன்னும் கேட்டால் வந்து இதில் சில கவிதைகள் அவருடைய கவிதைகளுடைய அந்த பாணியில் கூட இருக்கலாம், அது போல் இருக்கும், சாதாரண சொற்களாக இருக்கலாம். அதில் வந்து பின்னாடி வெவ்வேறு அந்த கவிதைகளுடைய போக்கு மாறலாம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த கவிதை முயற்சி தான். என்னுடைய நண்பன் அந்த இதில் இருந்த மாதிரி, அதாவது மரபு கவிதையெல்லாம் ஒரு பக்கம் மரபு தான். அந்த அந்த பாட்டு சொன்னாங்களே, அந்த காளி பாட்டு, இதெல்லாம் நாங்கள் எழுதும்போது கிட்டத்தட்ட அந்த மாதிரி சில பாடல்கள் திருப்புகழாக நாங்கள் எழுதும்போது தெரியாது என்ன பாட்டு யார் எழுதுனா தெரியாது, அந்த மாதிரி எக்ஸாக்டாக இருக்கும். கம்பன் மாதிரி என்னோட வெண்பாக்கள்லாம் சிலது வந்து இப்போ தெரிக்கும். அது ஒரு காலம். அதன் பிறகு நிறைய இசைப்பாடல்கள், நிறைய நிறைய இசைப்பாடல்கள். அதன் பிறகு முகநூலில் நான் எழுதும்போது எளிமையான சொற்களில் வந்து to reach out the younger generation, தமிழில் வந்து ஆர்வமுடையவர்கள், ஆனால் நிறைய அருமையான பழைய சொற்களை வைத்து எழுதும்போது அவர்கள் பயந்து ஓடிக்கிறார், அவர் வெளியில் போயிடுறாங்க. ஆகவே அதுக்காக இதை பண்ண ஆரம்பித்த போது முகநூலில் பெரிய பாராட்டு கிடைத்த போது அதை இந்த நூலிலே கொண்டு வந்திருக்கேன். ஆகவே இந்த நூல் என்பது ஒரு ஒரு நிச்சயமாக ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும். அதில் வந்து நிறைய விஷயங்கள் ஒரு கவிதைக்கு நிறைய முறை படித்து பார்க்கும்போது அதை பற்றி இருக்கும். அது ஒரு இம்பார்ட்டன்ட் திங். அதை பற்றி வந்து ஏர்வாடி மிக அருமையாக சொன்னார். அவர் வந்து அவருடைய இன்னொரு முக்கியமான குணம், அவருடைய நிறைய புத்தகங்கள், அவரை மாதிரி நூல் எழுதின நிறைய பேர் கிடையாது. தன்னோடு வாழக்கூடிய கவிஞர்கள், தான் பார்த்த பெரிய ஆளுமைகள், இவர்களையெல்லாம் பற்றி அருமையான புத்தகம் தொகுத்திருக்கிறார். இன்னும் கேட்டால் வயது வந்த வாலிபர்களை பற்றிலாம் எழுதக்கூடிய பாலு இங்கே ப்ளீஸ், நான் இவருடைய அருமையான அந்த நூலுக்கு அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு முன்னோடின்னு சொன்னால் இவரை சொல்லலாம்.
ஏர்வாடியை சொல்ல முடியும். ஏர்வாடி மாதிரி இன்னொருத்தர் எனக்கு தெரிஞ்சுன்னா வாலி. இவர்கள் இன்னும் வாழ்கிறார்கள் என்று அவருடைய நூல் அவர் முடிச்சு என்கிட்ட கொடுத்தார், சார் நீங்கள் வந்து வாங்கிக்கணும் இந்த நூல் அப்படின்ட்டு. இது போன்று சமகாலத்திலே வாழக்கூடிய கவிஞர்களை பற்றியும் ஆளுமைகளை பற்றியும் எழுதக்கூடிய மனதும் மிகப்பெரிய பரந்த மனது கொண்ட ஒரு ஏர்வாடி. அவருக்கு ரொம்ப பெரிய மனசுன்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் போதும், நான் தான் சான்று. எனக்கு கவிதை உறவிலே வாழ்நாள் சாதனையாளர் விருதை கொடுத்தார். அவருடைய அன்பை தவிர எனக்கு வேற என்ன தகுதி இருக்கிறது? அந்த அன்பை தவிர எனக்கு வேறு எந்த தகுதியும் கிடையாது. ஆகவே அவரை நான் நிச்சயமாக பண்ணுவேன். அதுபோல் அன்பு சகோதரி கிரிஜா அவர்கள். கிரிஜா ராகவன்லாம் வந்து பேசினா கரெக்டாக பட்டு கத்துற மாதிரி எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுவாங்க. பேசுவதிலே வந்து ஒரு அழகு. ஏன்னா எடிட்டராக இருக்கிறதுனால அவர் பேசும்போது மனசில் எடிட் பண்ணிட்டே பேசுவான்னு நினைக்கிறேன். இதை பேசணும் அதை பேசணும்னு. சரி, என்னடா இது நான் பேசினே இருக்கோம், என்னுடைய முகம் என்ன லேடி ஸ்பெஷல் கிரிஜா, என்னுடைய இன்னொரு முகம் என்ன மார்கழி மாதத்தில் திருப்பாவை பற்றி பேசினே இருக்கோமே, அதை பேசாத நான் எப்படி போகிறது? கீழே கையெழுத்து போடணும், கிரிஜா ராகவன் போடணும் இல்லை, அந்த கையெழுத்து போட்டு 33 கோடி தேவர்களும் வாழ்த்துவது போல ஒரு வாழ்த்துறையை சொல்லிவிட்டு போயிட்டு விட்டார். அவர்களுக்கான வாழ்த்துகள். அதுபோல் சுப்பு அவர்கள், சுப்புவும் நானும் எப்படி ரமணன் நான் கவிதை ஒரு பக்கம், என்னுடைய இலக்கிய பயணத்தில் இன்னொரு மிகப்பெரிய பயணமாக அமைந்தது தமிழ் வளர்த்த சான்றோர். அது வந்து அதில் வந்து நானும் சுப்புவும் செய்த, சுப்பு தான் முக்கியம் அதில். நான் முகம், மேடையிலே நான் முகம், அதுக்கு பின்னால் இருந்து எனக்கு ஆக்கமும் ஊக்கம் எல்லாம் கொடுத்து எல்லாம் சுப்பு தான். இன்று சுப்பு உடம்பு முடியல, பேச முடியல என்றாலும் கூட அவர் சார்பில் இங்கே வந்து அன்பு சகோதரி ஹேமா பேசுகிற Hema Gopalan, it's a very passionate speaker. கொஞ்சம் பேச விட்டு அவங்கள எல்லாத்தையும் மறந்து அவளோட சேர்ந்து அழ வச்சிருப்பாங்க. அவளுக்கு எவ்வளோ ஆசை இருக்குது. See, one point of time, words are nothing but, I used to say, சொற்கள் எதையுமே சொல்வதில்லை, என்னை தாண்டி போ என்று சொல்கின்றன சொற்கள். இந்த சொன்ன விஷயம் இருக்கிறதே, இந்த சொற்கள் இவை சொல்லி முடியவில்லை. இந்த சொற்களுக்கு இடையே தூங்குகின்ற அந்த மௌனமான இடைவெளி இருக்கிறதே, அந்த இடைவெளியிலே எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. இதை பார்க்கும்பொழுது உள்ளம் நெகிழ்ந்து போகிறது. ஆகவே மனித நேயத்தை மறுபடி கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் மொழியை நேசியுங்கள், அந்த மொழியிலே எழுதக்கூடிய கவிதைகளை நேசியுங்கள். அதனால்தான் என்ன கவிதையில் இப்படி எழுதலாமா சில பேர் கேட்பான். ஏன் அப்படின்னா இன்னும் கவிதையிலே உயிர் இருக்கிறது. நான் மொழி வறுமை இது மாதிரி நிறைய என்னுடைய கவிதையில எழுதியிருக்கேன். கவிதையில மட்டும் தப்பு பண்ணாதீங்க, கவிதையில மட்டும் தமிழை தப்பாக எழுதாதீங்க, கவிதையில மட்டும் தவறான சொற்களை பயன்படுத்தாதீர்கள் என்று நான் சொல்வது வழக்கம். காரணம், இந்த மங்கள பொருள் தான் அடுத்து வரக்கூடிய தலைமுறை தலைமுறையாக இதை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். ஆக இத்தனை பேருக்கு நான் ஏற்கொள்கிறேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஆவணப்படத்தன்றைக்கே நான் சொல்ல வேண்டும். ஒரு மிகப்பெரிய நன்றி என்னுடைய மனைவி துணைவியர் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்ல வேண்டும். அதாவது இது வந்து சொல்லணும்னா she may not like it also, it's most private person, but I have to say that the travel, you see, when talking about a travel, I'm 77 years old. I look back on my activities. எனக்கு இப்போ தான் தெரியும், அந்த கோவிட் வந்ததுக்கு தான் தெரியும் வீட்டில் இவ்வளோ வேலை இருக்குன்னு.
அதுவும் கோவிட் வந்து வீட்டில் வேலை ஆரம்பிக்கும்போது நாங்கள் ரெண்டு பேர் தான், பையன் வெளியூரில் இருக்கான், வேறு யாருமே கிடையாது, அப்பா அம்மா இல்லை. ஒரு காலத்தில் எங்கள் வீட்டில் வந்து கூட்டு குடும்பத்தில் அப்பா அம்மா எல்லாம் இருந்தாங்க, பசங்க எல்லாம். இந்த கூட்டத்தை நடுவில் நான் வீட்டை பற்றி நினச்சதே கிடையாது. நான் வீதியில் இருப்பேன், பாடிக்கொண்டிருப்பேன், எதாவது செய்து கொண்டே, வேறு எதாவது எங்கே அது ரிசர்ச் அது இது ஆயிரம் வேலை. ஆனால் அது எண்ணி பார்க்கும்பொழுது ஒரு பெரிய நங்கூரமாக இங்கே. Thank you. நான் சொல்லதே கிடையாது. I never, never even mentioned even once her name. And today I take this opportunity. I am because of her. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு இனிய நிகழ்ச்சி வேணும்னு சொன்னால் விருந்து தான். But I have to recognise the presence of so many of my friends here. Number one is my good friend Murugan. Murugan, Ira Murugan, a person of eminence, a person who is known to be a voluminous writer and magical realism, he is a forerunner. Sahitya Akademi வந்து அவர் கிளாப்ஸுக்கு நடுவில் நான் நடுவில் கிளாப்ஸ் ஒரு வரைக்கும் விட்டுட்டு தான் பேசணும். அதுக்கு அந்த அவருக்கு சொந்தமான claps. When Sahitya Akademi wanted to publish about Sujatha, இவரை தான் கேட்டாங்க. சுஜாதாவுடைய சிஷ்ய பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரையும் விட்டுட்டு இவரே கேட்டார். காரணம், he will add something more than Sujatha in that Sujatha talk, right? அதனால தான் அவரை கூப்பிட்டாங்க. Even today I know very few people. நான் வந்து ஒரு நாளைக்கு எழுதுறது அப்படின்னு சொன்னால் ஒரு 200 500 letters words கூட எழுத முடியாது. He used to write sometime 1000 3000 words in a day. அந்த மாதிரி இன்னும் எழுதி கொண்டிருக்கிறார். அவர் உடல்நிலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட இங்கே வந்து I really thankful to you. Kalaignar Porkizhi award பெற்ற இவர் எப்போ கொடுக்குறாங்க சார்? இது இன்றைக்கி ஜனவரியில் 8 ஜனவரி. ஓகே, ஸோ அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் வந்து என்னுடைய பள்ளி தோழர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், அதில் குறிப்பிடக்கூடியவர் of course JB is there, அவர் பள்ளி தோழர். ஆனால் அதோட நோ ப்ராப்ளம், அந்த பள்ளி தோழரோட இன்னும் அவரோட அவருடைய சகோதரர் இன்னும் தோழராக போயிட்டார் எனக்கு. Bhaskar is here, and without Bhaskar I don't move anywhere. He is also my family doctor. And சரி கூட்டிகிட்டு போகிறேன். அவர் கொஞ்சம் கோபமாக பார்த்தா நான் சரி போகிறோம் சார் நிறுத்திடலாம் அப்படின்னு. So he is another great friend who has also join. ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, நான் ஏன் குறிப்பாக சொல்கிறேன்னா, இந்த வங்கி தோழர்கள் வங்கி தோழர்களே சொல்லி இது மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு ஆணையர், இங்கே மேலே ஒரு ஆணையர்னா கீழே ஒரு ஆணையர் உட்காந்துருக்காங்க. இவர்களும் கவிதை எழுதுகிறார்கள், மற்ற ஜாபில் இருக்கிறவனும் கவிதை எழுதுறான் தெரியணும் இல்லை எல்லாருக்கும். Is another great speaker and writer. அதுபோல் வந்து டாக்டர் மருத்துவராக இருந்து பல விஷயம் செய்யக்கூடியவர் டாக்டர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதுபோல் இன்னொருத்தர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய இன்னொருத்தர் வந்து என்னுடைய நண்பர் பஞ்சாபகேசன் அவர்கள். Panchapakesan is great benevolent person.
எங்கே ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அங்கே போய் தன்னுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர் அவர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இதை போல் வந்து Raja is here, another great organiser. எழுந்து இல்லைப்பா. அதாவது எங்கள் வானவில் எப்படின்னா, எங்கள் வானவில்லுடைய லெவலே வேறு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வீட்டு யானைன்னா அது வந்து அரசர் ஆணை, அது வந்து வீதி ஃபுல்லாக போகக்கூடிய ஆணை. அந்த எங்கள் வானவில்லுக்கு வந்து ஒரு பட்ஜெட் சொல்லி இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ராஜா மாதிரி பண்ணுறவர் இருக்க முடியாது. He is the best person for that. Give a big hand for the wonderful work he has been doing on this. இதை இன்னொரு முக்கியம், என்னுடைய மந்திர சொற்கள், மகாகவியின் மந்திர சொற்கள் என்று நான் தொடர்ந்து 240 வாரங்களாக பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த 240 வாரங்களாகவும் தொடர்ந்து வரக்கூடிய என்னுடைய அருமையான நேயர்கள் இங்கே உட்காந்துருக்காங்க. ஒன்று வந்து Usha from the Dubai, she is here. அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் தீவே விஜயலட்சுமி, விஜயலட்சுமியுடைய ஃபாதர் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய புலவர் ராமமூர்த்தியுடைய ஆசிரியர். அப்படிப்பட்ட ஒரு பரம்பரை இருக்க தீவே விஜயலட்சுமி புதுசாக கேட்குற மாதிரி நான் சொல்கிறத கேட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் Mallika is another lady, and I am meeting her in person only today after 4 years. They have been listening to my talk every week, every week, week after week, week after week, which gives me strength. Every week is giving me strength. அதுக்கு இது கேட்குறவங்க தான் முக்கியமான விஷயம். அவர்களை நான் இது பண்ணுறேன். அது மாதிரி என்னுடைய நண்பர்கள் வீரராகவன், என்னுடைய நண்பர் ஷியாம். அதுபோல் இன்னொரு முக்கியமான விஷயம், பாரதி கலைக்கழகம் என்று நாங்கள் வளர்ந்த ஒரு நாற்றங்கால் பாரதி கலைக்கழகம். அந்த பாரதி கலைக்கழகத்தினுடைய தலைவராக விளங்கக்கூடிய குமரி செழியன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை மிக அன்போடு வரவேற்கிறேன். அதாவது சோர்வடையார் என்று சொல்வார்கள். அப்படி தொடர்ந்து ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட 15 நாள் அவர் வந்து இலக்கிய கூட்டங்களுக்கு செல்லக்கூடியவர்கள். இது போன்ற பெருமக்கள் கூட இருக்கிறவங்க இத்தனை பேரும். அதை தவிர வந்து நான் சொல்கிறது யாரை விட்டுருக்கேன்னு தெரில. அது திருப்பூர் கிருஷ்ணன் அடிக்கடி சொல்லுவார், பா நீ வந்து மேடையில் ஒருத்தராக கூப்பிட்டு நன்றி சொல்ல ஆரம்பிச்சேன்னா அது ரொம்ப தப்பு. என்ன சார்? ஏன்னா நன்றி சொன்னவங்களாம் நான் சொன்னா இருப்பாங்க, சொல்லாதவங்களுக்கு மனசு காயப்படும், அதனால் மொத்தமாக சொல்லாத விட்டுரு அப்படின்னார். அப்படியும் இருக்க முடியல. ஆகவே எல்லாரையும் சொல்லணும். ஜேபி தான், ஜேபியோட கூட இருக்கிற சொல்லணுங்கிறியா? ஜேபி வந்து அவர் கூட வந்துட்டே இருப்பார். சந்திரமோகன் அது மாதிரி இவெல்லாம் எப்படின்னா, Chandramohan accompanied me on Tamil வளர்த்த சான்றோர் step. These are all people who are so many of them are there. அது மாதிரி எங்களுடைய முக்கியமான சொல்கிறது, ஒரு கிளம்பி போயிட்டார் முடியலன்னு, மதுரை GS மணி சார் அவர்கள் என்னுடைய குருநாதர். அவர் இவ்வளோ நேரம் வந்து உட்காந்துருக்கார். அவர் தான் ஆரம்ப ஊற்று. அவர் தான் அவருடைய மகன் கிரிதர் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். I am happy you Giridhar, please stand up. See, இல்லை கிரிதர்லாம் they know me from their elder day, old days. அன்றைக்கு பாடி சிறந்து ஓடி ஆடி நிறைய விஷயங்கள்லாம் தெரியும். நிறைய இதை பற்றி பேசியாச்சு. I think I given an extensive ஏற்புரை, but it is but inevitable. இது ஒரு நேரத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்கேயாவது. ஆக அதை சொன்னதற்கு ஒரு வாய்ப்பு குவிகம் கொடுத்துருக்கிறது. குவிகம் இதை விட என்னை வந்து பெருமைப்படுத்த முடியாது. என்னை பற்றி ஒரு ஆவணப்படம் என்னுடைய யாருமா வீரராகவன் சொன்னேன், வீரராகவன் I told. அதாவது இவளுக்கு ஹேமாக்கு என்ன பண்ணா, கிளாஸில் வந்து அட்டண்டன்ஸ் இருக்கும்போது வாத்தியார் மிஸ் பண்ணிட்டான்னா பையன் ஓடி போடுவான், வெளில இருக்க மாட்டான். சார் சார் அப்படின்ட்டு அவன் அது மாதிரி கால் வலின்னு எழுந்திருக்கிறாமா, நீ வேற. ஸோ இதை சொல்கிற முடிக்கிறேன்னா, குவிகம் 2025வது ஆண்டு அவருடைய ஆவணப்படத்திலே என்னை பற்றி ஆவணப்படம் எடுத்ததும், அடுத்த ஆண்டு 26 ஆண்டிலே தொடக்க விழாவாக என்னுடைய இரு நூல்களை இங்கே வெளியிட்டதும் மிக பெருமை அளிக்கக்கூடிய விஷயம். இதைவிட எனக்கு வேறு சிறப்பு தேவையில்லை. ஆகவே இந்த அளவில் என்னோட கூட இருக்கக்கூடிய நண்பர் வெங்கடகிருஷ்ணன் வந்திருக்கார், ரசிகர்கள், இது போல் பல பேர் ஒருத்தராக இருக்கிறாங்க. இனி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி யாராவது பேர் மிஸ் பண்ணியிருந்தால் please kindly bear with me. நான் சொன்னதாக எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களை மறந்தேன் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஆகவே one more my request, it's time for us to go for eat. They prepared a very good lunch and நீங்கள்லாம் இருந்து வந்து உண்டு செல்ல வேண்டும். Thank you very much for the wonderful honour I receive. Thank you.
மிக்க நன்றி Va Ve Su sir. இப்பொழுது சங்கரா மேட்ரிமோனியல் நிறுவனர் பஞ்சாபகேசன் பொன்னாடை அணிவித்து ஓரிரு வார்த்தைகள் பேச வருகிறார்.
மூன்றெழுத்து நாயகரே, எங்கள் இதயம் கவர்ந்த Va Ve Su அவர்களே, இது ஒரு உண்மையாகவே ஒரு பொன்னாள். இரண்டு நூல்கள் வெளியீடு. 2 minutes. நூல்களின் பெயர் பார்த்தீங்கன்னாக்க குரு சீடன். என்ன ஒரு பொருத்தம்! அவருக்கு ஆயிரக்கணக்கான சீடர்கள் விவேகானந்தா கல்லூரியில். அந்த குரு சீடன் என்ற புத்தகத்திற்கு பொருத்தமான பெயர்தான். அதை போன்றே இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னாக்க கால செலவுகள். வாழ்க்கையில் காலத்தை நம்ம பல வகையில் செலவு பண்ணுறோம். இன்றைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். பட் இந்த மாதிரி செலவு பண்ணக்கூடிய செலவு செலவல்ல, இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னா வாழ்நாள் பூரா இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்க நமக்கு மனசில் என்னென்னைக்குமே நிலையாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இது செலவல்ல. இன்னொன்று, எத்தனையோ செலவு பண்ணுறோம் வாழ்க்கையில். நூல் வாங்குறது என்பது பார்த்தீங்கன்னாக்க பெரிய செலவே அல்ல. அதனால் கண்டிப்பாக நாம் அனைவரும் 500 ரூபாயை கொடுத்து இரண்டு நூல்களையும் வாங்கி சென்றால்தான் உண்மையாகவே இந்த நிகழ்ச்சிக்கும் அவருக்கும் நாம் செலுத்தும் அங்கீகாரமாக இருக்கும். நானும் கண்டிப்பாக வாங்கி செல்கின்றேன் என்று கூற விரும்புகின்றேன். அவர் திருநெல்வேலிக்காரர், அதனால் அவரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் ஒரே ஒரு பாடல்தான். ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே, ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே, குற்றால அழகை நாமும் காண்பதற்கு வண்ணக்கிளியே வண்ணக்கிளியே, ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே குற்றால அழகை நாமும் காண்பதற்கு வண்ணக்கிளியே. ஆம், கைத்தட்டலாமே. திருநெல்வேலி என்றால் குற்றாலம், வ வே சு என்றால் குற்றால அருவி. ஏன்னா அவர் கவிதை பேச ஆரம்பித்தாலும் பாட ஆரம்பித்தாலும் கருத்துக்களை பொழிய ஆரம்பித்தாலும் நமக்கு குற்றாலம் நினைவுதான் கண்டிப்பாக வரும். கூடவே பார்த்தீங்கன்னாக்க கேட்க வேண்டாம், அவர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அருவி, அது எப்போவுமே பாடிக்கிட்டே இருக்கும். என்ன பாடல் என்ன பாடல், இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. நிகழ்ச்சி கண்டிப்பாக நேரம் போனதே தெரியவில்லை. நேரம் போகவில்லையே உன் அருகே நேரம் போதவில்லையே அப்படிங்கிற மாதிரி ஐயா எங்களுக்கு நேரமே இன்னைக்கு போதவில்லை, நேரம் போனதும் தெரியவில்லை. இப்பொழுது உங்களுக்கு வாழ்த்து கூறி உங்களை வணங்கி உங்களுக்கு மரியாதை செலுத்தும் நேரம் எல்லோர் சார்பாகவும் சாயி சங்கரா மெட்ரிமோனியல் சார்பாகவும் மனப்பூர்வமான நன்றிகள், வாழ்த்துக்கள். வாங்க சார், மூன்றெழுத்து நாயகரே.